ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இன்றைக்கி வந்து சாட்டர்டே எபிசோட் மாதிரி இருக்குங்க. அதாவது பேசிகிட்டு இருப்பாங்க சும்மா வெட்டியா அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ எல்லாருமே எங்கள் நாளில் கார்த்திகை, எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. ஓகே, மொதல் கொஞ்சம் ஸ்டம்பிள் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வைல்டு கார்டு உள்ளே வந்த வேகம் நம்ம எல்லாத்துக்கும் சோகம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கேம் எப்போ தான் மாறும், எந்த டைமென்ஷனில் போகும்னு தெரியல. இன்னமும் அந்த கரு அப்படிங்கிறது வந்து பாரு திசை திவாகர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் திவாகரை தூக்குனாங்களா கொஞ்சம் ஏதாவது நடக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, கேமோட டைமென்ஷன் மாறுறதுக்கான காரணமே அதுவாக தான் இருக்கும். பட் அதை எப்படி தூக்குவாங்க? ஏன்னா வேறு கண்டென்ட் ஜென்ரேட் ஆக மாட்டேங்குதுல்ல. இப்போ திவாகர்னா கனியை செய்கிற செய்ய இன்னைக்கு செஞ்சார்ல, அதை பார்த்து சாண்ட்ராவும் பிரஜனும் மிரண்டு போயிருக்காங்க. திவாகர் பாரு சபரியை இப்படி இப்படி பண்ணிட்டு அவனே செஞ்சுட்டாரு, கனியை செய்கிறாருன்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது கேமோட டைமென்ஷன் ஃபுல்லாகவே பார்வன் திவாகர் பக்கம் தான் போக போகுது அப்படின்றது தெரியுது. அப்புறம் எபிசோடு முடிஞ்சோடனே, அதாவது இந்த டாஸ்க் குடி டாஸ்க் முடிஞ்சோடனே அடுத்த டக்கு டக்குன்னு எல்லாம் மாற்றினாங்க. மாற்றிட்டு ஒருத்தவங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து சில பேர் வந்து ஓசியில் நல்லா உட்காந்து காற்று வாங்கிட்டு பீன் பேக்கில் உட்காந்து புரணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் புரணினா புரணியாச்சும் பேசலாம் யாராவது பற்றி, அப்படி கூட பேசல. எல்லாம் ரொம்ப தங்கமாக இருக்காங்க. ஆ ஒரே ஒரு புரணினா அந்த சாண்ட்ராவும் பிரஜன் மட்டும் பேசுனது தான். அப்புறம் இரவுகளில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். லைட் இன்னும் ஆஃப் ஆகல, ஆஃப் ஆகிற வரைக்கும் சும்மா ஜாலியாக திவாகர் மட்டும் சண்டை வலிக்கிறது மாதிரி வராரு. உடனே ஏ பீஸ் பீஸ் சபரி வந்து கெடுத்து விட்டுறாப்புல. அப்புறம் கேமரா முன்னாடி வந்து நம்ம சுபிக்ஸா வந்து நான் கிச்சடி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அப்பாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கு லைவ். பாரு திவாகர் ரொம்ப டேஞ்சராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அவ்வளோதான். சபரியும் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக ஆடுறான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே தெரிஞ்சது தானே, வேறு ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னா இந்த ஒரு நிமிஷம் சபரி இருக்கிற வரைக்கும் சண்டைகள் இந்த வாரம் வராது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவர் கேப்டனாக அவருடைய வேலைகளை திறம்பட செய்கிறார் அப்படின்றதுனால ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இன்னும் ஒரு நாள் தான் டாஸ்க்குங்க. சரியா? நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. அதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பெருசாக எனக்கு தெரிஞ்சு இஷ்யூ இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து ஃப்ரைடே பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு, அவ்வளோதான். இந்த வாரம் சாட்டர்டே ஒன்றுமே இருக்காது, சண்டே ஒன்றுமே இருக்காது. அப்படியே அந்த வாரம் வந்து கடத்திட்டாங்க ராஜாராணி டாஸ்க்குன்னு சொல்லிட்டு. எப்படிலாம் இருக்கும் ராஜாராணி டாஸ்க்கு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கா, அதுக்கு என்னடா இது, இது வேறு டாஸ்க் கிடையாது, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் நைனோடைய கண்டென்ட் வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் நம்புவீங்களாங்க? நீங்கள் எத்தனை நாள்?
நாலு வாரங்கள் முடிந்து விட்டது. அஞ்சாம் தேதி ஆரம்பிச்சிச்சா? நாலு வாரங்கள், அஞ்சு வாரம் முடிஞ்சிருச்சு. முப்பத்தஞ்சு இங்கிட்ட ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் ஆயிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு நாள் போனால் நாற்பது நாள் போர்டு தான் போடணும். அப்போ இன்னும் அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது ஒன் not five டேஸுக்கு. கரெக்டாக ரெண்டு மாதம் தான். ஒரு மாதம் ஆயிடுச்சா? கொய்யால அதாவது நாற்பது நாள் ஆயிடுச்சா ஒரு மாதம் மேலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னும் அறுபது நாளுங்கிறது படப்படம்னு போயிருமேங்க, ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான். சரி, ஐம்பது நாளுக்கு அப்புறமா ஏதாவது கண்டென்ட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, ஃபிஃப்டியத் டே தாண்டி கண்டென்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒயில்டு கார்டு வந்து ஏதாவது கேம் ஆடுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் வந்து பயந்து ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பிக் பாஸே ரொம்ப விரக்தியாக இன்னைக்கு சொல்லிட்டா தெரியுமா, போடா உங்களெல்லாம் என்னடா பண்ணுறது, அப்படிதான் நீங்கள் கேவலமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்கல்ல. அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அது ஒன்று தான், பிக் பாஸ் பேச்சை கேட்காமையே இவங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பிக் பாஸை மதிக்காமல், பிக் பாஸ் சொல்கிறத செய்யாமல், பிக் பாஸ் வந்து ஆசைப்பட்டதை செய்யாமல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் பிக் பாஸே கடுப்பாயிட்டு உள்ளே வந்து நான் இனிமேல் உங்க கூட விளையாடுவேன், எங்கேயாவது பிரச்சனை பண்ணால் வருவேன்னாரு. கரெக்டாக விக்ரம் வந்து ஏதோ யோசிக்கும் போது வந்து சொன்னார். ரெண்டு மூணு இடத்துல ஆட்டையை வந்து கலைச்சார் பிக் பாஸ். அந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா, இந்த சீசன் எப்போ வந்து விடிய காலம் வருமோ அப்படிங்கிறது தெரியல. நாற்பது நாட்கள் ஆகிவிட்டது. நாற்பது நாட்களாக இன்னும் டிஆர்பி மூணில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மூணு மூணு தத்தளித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, சரி, இப்போ அஃபிஷியல் ஓட்டிங் எட்டு மணிக்கு நமக்கு வந்துருச்சு. பெரிய சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ முதலிடத்தில் சாண்ட்ரா, சரிங்களா, வழக்கம் போல் நல்ல ஓட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. இரண்டாம் இடம் திவ்யா வந்திருக்காங்க. இப்போ விக்ரம் வந்தார் காலையில், இப்போ திவ்யா வந்திருக்காங்க. மூன்றாம் இடம் விக்ரம் வந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான்காவது இடம் பார்வதி, ஐந்தாவது இடம் திவாகர். இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங்கு. வியானாக்கு இந்த வாரம் வந்து ஓட்டு இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அன்அஃபிஷியலில் ஒரே ஒரு சேஞ்ச் தான் இருக்குது. சரியா, விக்ரம் வந்து ஆமாம் பெருசாக இல்லை, சேஞ்ச் இல்லை, ஆமாம் கரெக்டாக தான் இருக்குது. அன்அஃபிஷியல் அஃபிஷியல் இன்னைக்கு பக்காவாக மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ பெரிய சேஞ்ச் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவ்வளோதான், இந்த அஞ்சு தான்: சாண்ட்ரா, திவ்யா, விக்ரம், பார்வதி, திவாகர். ஸோ விக்ரம் வந்து கொஞ்சம் லீட் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னைக்கு நாளைக்கு ஒரு டாஸ்க் இருக்குல்ல, அதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா மேபி பார்வதி நல்லாவே முந்துறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பார்வதிக்கும் போட்டு இந்த சேம் டைம் வந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை பார்வதிக்கும் சாண்ட்ராவுக்குமே. அன்அஃபிஷியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரம், அவங்க எண்பத்தி ஐந்தாயிரம், பத்தாயிரம் ஓட்டு தான். இது ஒரு கேமில் மாறும், டக்குன்னு மாறிடும். அதனால் பெரிய ஒரு சேஞ்ச் இல்லை. அதே மாதிரி திவ்யாவும் அதே தான், விக்ரமும் அதே தான். ஸோ யாருனாலும் டைட்டில் வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கமருதீன் இருக்கார், இன்னும் கானா வந்திருக்காங்க. ஸோ இவங்களாம் வரும்பொழுது தான் ஓட்டு தெரியும் உண்மையிலேயே சாண்ட்ராக்கு எப்படி இருக்குது, என்ன இருக்குது அப்படின்ட்டு. பட் இப்போதைக்கு அவங்களுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கானா வினோத், கமருதீன், சபரி, நான் சொல்கிறது சும்மா சிம்பிளாக சொல்கிறேன், இவங்களாம் டாப்பில் இருப்பாங்கன்னு தோணுது எனக்கு. கானா வினோத், கமருதீன், சபரி, சாண்ட்ரா, திவ்யா, விக்ரம், விக்ரம் கூட சபரி ஓட்டு கூட இருக்கலாம், சொல்ல முடியாது விக்ரம் கூட. சரியா? பார்வதி கன்ஃபார்மாக இருக்குது. திவாகர் எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்தான். வியானா திவாகர் தெரியல எனக்கு எப்படி அதை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில வைல்டு கார்டெலாம் வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி, இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். திவாகருக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிச்சு இன்னைக்கு ஹை ஹைலைட் பண்ணுறதுக்கு. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேரை கெடுத்து அஞ்சாயிரத்துலேருந்து கீழே போவார்னு நினைக்கிறேன். வியானா முந்துறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. சரியா? கனி இன்னைக்கு பண்ண வேலையில் ஒன்றுமே இல்லை, ஓட்டை முடிச்சு விட்டாங்க கனியை. ஸோ எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க. ரம்யா, கனி, சுபிக்ஷா எல்லாருமே சேம் பேஜ் தான் இருக்காங்க. ஸோ யாருனாலும் தூக்கலாம். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போ ஒரு செய்தி வந்துச்சு, ரம்யா வந்து பெய்டு வந்து ரொம்ப கம்மியாக பேமெண்ட், அதனால் அவங்க இன்னும் கொஞ்ச நேரம் ரீட்டைன் பண்ணிவிட்டு பேமெண்ட் யார் அதிகம் அப்படிங்கிறத தூக்கிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அரோராவா கனியான்னு கேட்டிங்கன்னா அரோரா தான் தூக்கணும். அரோரா ஒன்றுமே பண்ணலங்க, கனி இருக்கட்டும், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கூட அடுத்த வாரம் கூட தூக்கிக்கலாம். பட் அரோரா ரொம்ப ரொம்ப சேஃபஸ்ட்டு பிளேயர். பட் இந்த வாரம் ஓப்பன் அப் ஆயிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ஓட்டு விழுதுங்க. பரவாயில்ல, கனியோட அரோரா நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க. சரியா? இன்னைக்கு கனி வந்து அவ்வளோதான் பண்ணாலும் நெகட்டிவ் தான் போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சுபிக்ஷாவுக்கு ஏன் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரியல, சுபிக்ஷா கீழே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் கீழே ஸ்டாண்டிங்ஸு. வியானா கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க. சரியா? ஸோ சுபிக்ஷா, ரம்யா, கனி, அரோரா இந்த நாலு பேரில் யாராவது வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இதே மாதிரி இந்த சேஞ்சும் வந்து விக்ரமுக்கு முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாண்ட்ரா, திவ்யா பெருசாக அவங்களுக்கு ஸ்கோப் வந்து இருக்க மாதிரி தெரியல இந்த டாஸ்கில். விக்ரமுக்கு இருக்குது, விக்ரம் ஏதாவது பண்ணலாம், பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. பார்வதி அதே மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் தான் பவர் பேக்டு, யாருனாலும் ஏறலாம் இறங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. திவாகர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாஸ் ஆயிட்டாரு, நாளைக்கு திரும்பி மீண்டும் வருவாராங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரைக்கும்.